வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், ஜூன் நாலாம் தேதி அண்ணாமலையுடைய பர்த்டே கொண்டாடப்பட்டுச்சு. இந்தியா முழுவதும் இருந்து பலர் அண்ணாமலைக்கு வாழ்த்துக்கள் வந்து தெரிவித்தாங்க. சமூக வலைதளத்தில் ஹெச்பிடி அண்ணாமலை அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு லட்சத்தை வந்து கிராஸ் பண்ணிச்சு. அந்த பதிவுகள் லட்சத்தை வந்து கிராஸ் பண்ணிச்சு. அண்ணாமலை இன்னைக்கு தலைவர் பொறுப்பில் இல்லைங்க. அண்ணாமலை இன்னைக்கு பாஜகவில் எந்த பதவியிலையும் கிடையாது. அப்படி இருக்கும்போதும் லட்சத்துக்கு மேலே அண்ணாமலைக்கு பிறந்த நாள் வாழ்த்து குவியுது அப்படின்னா அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அண்ணாமலை பாலிடிக்ஸ்க்கு வந்தே ஒரு நாலஞ்சு வருஷம் தான் ஆகுது. இந்த நாலஞ்சு வருஷத்துல ஒரு பதவியிலும் இல்லாதப்பயே லட்சத்துக்கு மேலே வாழ்த்து மழை குவியுது அப்படின்னா அதெல்லாம் வேற லெவல். இப்போ விஷயத்துக்கு வரலாம். அண்ணாமலை அவர்கள் அவருடைய சமூக வலைதளத்தில் அவருடைய பர்த்டே முடிஞ்சதுக்கப்புறம் பலர் பர்த்டே விஷஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்களே, அவங்களுக்கு தன்னுடைய நன்றியை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதில் குறிப்பாக அப்படிங்கிற ஒரு பேராகிராஃப் எழுதியிருக்காரு. குறிப்பாக என் மீது பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளுக்கு என்ன கைமாறு செய்ய போறேன் அப்படிங்கிறது தெரியல, அந்த அளவுக்கு என் மேலே நீங்க பாசம் வச்சிருக்கீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இப்போ இதனுடைய பின்னணியை தான் நம்ம பார்க்க போறோம். அண்ணாமலை பிஜேபியில் பாலிடிக்ஸ்குள்ள வந்தது எப்போ? ரெண்டாயிரத்தி இருபது. ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் மாதம் அண்ணாமலை பிஜேபியில் சேர்றாரு. அப்போ அண்ணாமலை பாஜகவில் சேர்ந்தப்ப அவருடைய பர்த்டே முடிஞ்சிருக்கும். ஜூன் மாதம் அவருடைய பர்த்டே, ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் பிஜேபியில் இணைகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபதுல பிஜேபியில் சேர்ந்த உடனே அண்ணாமலைக்கு மாநில துணைத் தலைவர் பதவி வழங்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை மாதம் வரைக்கும் துணைத் தலைவர் போஸ்ட்ல இருக்காரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் நாலாம் தேதி அண்ணாமலைக்கு பர்த்டே வருதா, அப்போ அவர் துணைத் தலைவர் போஸ்ட்ல இருக்காரு. நிறைய பேர் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த மூன்று ஆண்டுகள் அண்ணாமலையுடைய பர்த்டே. அப்போ அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் நாலும் சரி, இருபத்தி மூணு ஜூன் நாலும் சரி, இருபத்தி நாலு ஜூன் நாலும் சரி, அண்ணாமலை தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர். எப்போதும் போல ஹேஷ்டேக்கு லட்சத்தை தாண்டுது, ட்ரெண்டிங்கில் வருது, ஹெச்பிடி அண்ணாமலை அப்படிங்கிறது ட்ரெண்டிங்கில் வருது. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் நாலு டிஃப்ரெண்ட். அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்பில் இல்லை, எந்த பதவியிலையும் பிஜேபியில் கிடையாது. அப்படி இருக்கும்போதும் அப்போ மாதிரியே பதவியில் இருக்கும்போது இது மாதிரி ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுறது இதெல்லாம் சாதாரணம். ஒருத்தர் பதவியில் இருக்காருன்னா அவருடைய பர்த்டேவை முன்னிட்டு ஹேஷ்டேக்ஸ் வந்து ட்ரெண்ட் ஆகுறது அப்படிங்கிறது இயல்பு. ஆனால் எந்த பதவியிலையும் இல்லாமல் அரசியலுக்கு வந்து ஒரு சில வருடங்கள்லேயே இவ்வளவு ஃபாலோவர்ஸ் கூட்டம் அப்படிங்கிறதெல்லாம் மற்றவங்கனால இமேஜினே பண்ணி பார்க்க முடியாது. அதனால தான் அண்ணாமலை ரொம்ப எமோஷன் ஆயிட்டாரு. குறிப்பாக என் மீது பேரன்பு கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு என்ன கைமாறு செய்ய போறேன் அப்படிங்கிறதே தெரியல அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. ஏன்னா அவ்வளவு அஃபெக்ஷனா அண்ணாமலை மேல பாஜகவுடைய தொண்டர்கள் காமிச்சுட்டு இருக்காங்க. எந்த பொறுப்புல இருந்தாலும் சரி, பொறுப்புல இல்லைனாலும் சரி, உங்க பக்கம் நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. இது அண்ணாமலைக்கு பெரிய எமோஷன் கொண்டு வந்திருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது ஒரு டிபேட் கூட நடந்துச்சு. சமீபத்தில் edappadi palanisamy அவர்களுடைய பிறந்த நாள் கொண்டாடப்பட்டுச்சா, இபிஎஸ் உடைய பர்த்டேக்கு அண்ணாமலை வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. ஆனால் அண்ணாமலையுடைய பிறந்த நாளுக்கு edappadi palanisamy அவர்கள் எந்த ஒரு வாழ்த்து பதிவுமே ஷேர் பண்ணல. இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. பாஜக தொண்டர்கள் சொல்றாங்க, edappadi palanisamy அவர்கள்ட்ட இருந்து யார் எதிர்பார்த்தது, அவர் வாழ்த்து சொல்லாமல் இருக்கிறதே நல்லதுதான், வேண்டா, அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய தொண்டர்கள் சில பேர் கருத்துக்கள் பதிவிடுறாங்க. இதுவும் பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? udhayanithi stalin அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதிமுக ஆட்சி பத்து வருஷத்துல அரசு அலுவலக அலுவலகங்கள்ல கவர்மெண்ட் ஆபீசஸ்ல கூட குப்பைகளை வந்து சுத்தம் செய்யாம ரொம்ப அசுத்தமாக இருந்துச்சு. ஆனா திமுக ஆட்சி அப்படி கிடையாது. பத்து கோடி ரூபாய் செலவுல தூய்மை மிஷன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு udhayanithi stalin அவர்கள் பேசியிருக்காரு. இதற்கு எதிர்கட்சிகள் சில கேள்விகள் எழுப்புறாங்க. எனது தூய்மை மிஷன் திட்டமா, அதுக்கு பத்து கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கீங்களா? எதுக்காக? அந்த தூய்மை மிஷன் திட்டத்துக்கான நோக்கம் என்ன? ஸ்வச் பாரத் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான திட்டம் அது. ஸோ அதற்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதி ஒதுக்கி அதை வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே பேரை மாற்றி தூய்மை மிஷன் திட்டம் அப்படின்னு பேரை மாற்றி நீங்கள் வந்து ஸ்டிக்கர் ஓட்டுறீங்களா? பத்து கோடி ரூபா ஒதுக்கீடு செஞ்சுருக்கோம், பத்து கோடி ரூபா செலவில் நடக்குது அப்படின்னு சொல்கிறீங்களே. இதுக்கு முன்பாக அடையாறு ஆறு, கூவம் ஆறு சீரமைக்க போகிறோம் அப்படின்னு ஒவ்வொரு பட்ஜெட்லையும் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதனுடைய ரிசல்ட் என்ன? எந்த அளவுக்கு கூவம் நதி, அடையாறு நதி சீரமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. இப்போ கூட சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட மாநகராட்சி ரீஜியனுக்கு உட்பட்ட தெருநாய்களை கணக்கெடுக்கக்கூடிய பணி அப்படின்னு சொல்லிட்டு மைக்ரோசிப்பு தெருநாய்களுக்கு போட அஞ்சு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து அக்கௌண்டபிளாக இருக்குமா? டிரான்ஸ்பரன்சியாக இருக்கணும். இப்போ நீங்கள் பத்து கோடி ரூபாய் செலவில் தூய்மை மிஷன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருதுன்னு சொல்றீங்க. இந்த பத்து கோடி ரூபாய் அப்படிங்கிறது எது எதுக்கெல்லாம் போக போகுது, இந்த திட்டத்துக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறத ஒரு வெள்ளை அறிக்கையாக வெளியிடுங்க அப்படின்னு பாஜகவினர் கேள்வி எழுப்ப இப்போ பாஜக திமுக இடையே டிபேட் நடக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், ரிசர்வ் பேங்க் இருக்காங்களே, அவங்க ரெப்போ ரேட்டை சிக்ஸ் பர்சன்டேஜ்ல இருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜுக்கு ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலும் கிடைச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.